Hi hello friends, good morning everyone. இன்னைக்கு நம்ம வந்து கேம் சேஞ்சர் படத்தை பத்தி பார்க்க போறோம். கேம் சேஞ்சர் படத்தை வந்து சங்கர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவர் வந்து கதாநாயகனா அவ்வளோ எடுத்திருக்காங்க. படம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத மட்டும் ஓவர் வியூவா ஒரு ரிவ்யூ மாதிரி பார்க்க போறோம். படம் எப்படி இருக்குன்னா, இது ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட கதை, முதல்வன் மாதிரி ஒரு கதை. இதனுடைய உண்மை நிகழ்வு எதோட ஒத்து போகுது அப்படின்னு சொன்னா, அண்ணா ஹசாரே, அரவிந்த் கெஜ்ரிவால் இவங்க கதையோட மிக்சீட் ஆகி வருது. இந்த படத்துக்கு நாம வந்து எப்படி ஒரு எதிர்பார்ப்போட சங்கர் படம் அப்படின்னு சொல்லி போனோம், ஒரு எதிர்பார்ப்போட அப்படின்னு சொன்னா பிரம்மாண்டம் இதெல்லாம் எதிர்பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் பிரம்மாண்டம் இருக்கு. ரொம்ப பெரிய அந்த இதெல்லாம் இல்லை. இந்த ஹெலிகாப்டர்ல வர்றது, இந்த கத்தியில எடுத்து போய் இப்படி அறுக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் எல்லாமே கிராபிக்ஸ் நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க. சங்கர் எதையுமே வந்து நல்லா கிராண்டா பண்ணுவாப்ல. இந்த டைம் வந்து கொஞ்சம் சொதப்பி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அருமையான திரைக்கதை. ஆனா அதை வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கதாநாயகனை வந்து ஒரு கலெக்டரா காட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் மேரேஜ் பண்ண மாட்டேங்கிறாரு. ஏன் மேரேஜ் பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொன்னா ஒரு லவ் ஃபெயிலியர் கதை. அந்த லவ் ஃபெயிலியருக்கு ஒரு பிளாஷ்பேக்கு, இப்படியே கதை போகுது. ரொம்ப நேரம் ஜவ் போடுது. அதுக்கப்புறம் தான் ட்ராக்கே வர்றாங்க கதைக்கு. அவர் வந்து ஒரு அவங்க அம்மா மாதிரி ஒரு அவங்க அம்மா வந்து சந்திக்கிறாரு. அவங்க அம்மா ஒரு மண்ணால காப்பகத்துல இருக்காங்க. அவங்க ஏன் மண்ணால காப்பகத்துல இருந்தாங்க அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட இருந்துதான் கதையே சூடு பிடிக்குது. அவங்க அம்மா வந்து கதை வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போறாங்க. அவங்க அப்பா வந்து ஒரு முதலமைச்சரை சந்திக்கணும் அப்படிங்கிறாங்க. முதலமைச்சர்கிட்டே முதலமைச்சர் பால்ல கலப்படம் இருக்குடா அப்படிங்கிறாங்க. இது சூர்யா இருக்கிறாப்புல அவர் ஒரு வில்லன் கேரக்டர் மாதிரி. ஒரு பேசிக் கதை எப்படி அப்படின்னு சொன்னா, அவங்க கதாநாயகனுடைய அவங்க அப்பா ஒரு கட்சியை தொடங்குறாரு. அவருக்கு வந்து ஸ்பீச் வாய் வந்து கொஞ்சம் திக்கு வாயா இருக்கும். அதுக்காக வந்து அவர் ஒரு ஸ்பீக்கரை வந்து வைக்கிறாரு. அவரு இவர் எழுதி கொடுத்ததெல்லாம் பேசி அவர் நல்ல பேர் வந்து வாங்குறாரு. சோ அவரு வந்து அந்த கதையை வந்து அவரையே வந்து முதலமைச்சரா வந்து நிறுத்துறாங்க. மக்கள் வந்து அவர் வந்து ஏத்துக்கிறாங்க. அந்த டைம்ல அவங்க வந்து பணம் தேவைப்படுது பாலிடிக்ஸ்க்காக அப்படின்னு சொல்லி அவங்க யாரை எதிர்த்து போராடினாங்களோ, அரசியலுக்கு வந்தாங்களோ அவங்க கூடவே போய் அந்த முதலமைச்சர் வேட்பாளர் போய் பணம் வாங்கிக்கிறாரு. அப்படி பணம் வாங்கும் போது இவர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. எதிர்ப்பு தெரிவிக்கும் போது அவங்க வந்து அவர் வந்து குத்தி கொண்டு அந்த கட்சியை வந்து மேல அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போறாங்க. முதலமைச்சராகவும் ஆயிடுறாங்க. இப்போ வந்து அவர் வந்து ஒரு 1 இயருக்காவது நம்ம ஒரு நல்லாட்சியை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் முயற்சி பண்றாரு. மனசு திருந்தி முயற்சி பண்ணும்போது அவர் வந்து இறந்துடுறாரு. அவர் வந்து சூர்யா இந்த மாதிரி கூட இருக்கிறவங்க எல்லாம் வந்து விடுறது இல்ல. அப்படி விடாத போது அவர் வந்து தொடர்ந்து முயற்சி பண்றாரு. அவரு அந்த டைம்ல வந்து இவங்க போய் ஐஏஎஸ் போய் சந்திக்கிறாரு. ஹீரோ போய் சந்திக்கும் போது அந்த இடத்துல அவங்க அப்பா மாதிரியே அவர் இருந்ததுனால அவருக்கு அடுத்த முதலமைச்சரா இவர் வரணும் அப்படின்னு சொல்லி அவர் எழுதி கொடுத்துட்டு வீடியோ பதிவு பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப போய் சூர்யா போய் அவரை வந்து கொலை பண்ணிடுறாரு. யார? முதலமைச்சரை. அப்ப முதலமைச்சரை கொலை பண்ணும்போது அந்த இடத்துல வந்து இவர் வந்து கதாநாயகன் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, முதலமைச்சரா போகும்போது அந்த இடத்துல சூர்யா வந்து ஒரு கேஸ் போட்டு அவர் தான் தான் முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரி வராரு. உடனே அடுத்த கட்ட நடவடிக்கையா இவர் வந்து கலெக்டரா இருக்காருல்ல, அந்த கலெக்டரா இருக்கிற போஸ்ட்ல இருந்து எலெக்ஷன் ஆபீசரா வந்து வராரு. அவர் வந்து பல கோல்மாலை பண்ணி ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாத்தி ஒவ்வொன்றுக்கு நீ பெருசா நான் பெருசாங்கிற மாதிரி ஒரு கேம் மாதிரி போகுது. அந்த கேம்ல வந்து இவர் வந்து எலெக்ஷன் மிஷினில வந்து உடைக்கிறாரு சூர்யா. அப்பயும் வந்து அவரால் வின் பண்ண முடியல. கதாநாயகனுடைய கட்சி வந்து மறுபடியும் ஒரு கிளை கட்சி மாதிரி வச்சு அவர் வந்து அவர் ஜெயிக்கிறாரு. மறுபடியும் வந்து எலெக்ஷன் போஸ்ட்டை வந்து கேன்சல் பண்ணிட்டு போய் முதலமைச்சராக ஆகிறாரு. இதுதான் கதைங்க. இந்த கதையில வந்து ஏகப்பட்ட சொதப்பல் கதை, லவ் இது பிளாஷ்பேக்கு, இந்த மாதிரி கொண்டதேவரா சாங் எல்லாமே வந்து ஒரு சில இடங்கள் ரசிக்கும்படியா இருக்கு. பல கதைகள் பல இடத்துல இருக்கிறதுனால படம் சொதப்பல்னு தான் சொல்லணும். ஒரு கண்டினியூட்டியா ஒரு படத்து கூட ஒரு ஒன்றி டிராவல் பண்ண முடியாத மாதிரியான ஒரு ஸ்கிரிப்டை கொண்டு போயிருக்காங்க. படம் வந்து கதாநாயகன் உழைச்சிருக்காரு, டீம் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. கதையை மக்களோடு ஒன்றி, கதையோடு நம்ம ஒன்றி பிரயாணிக்க முடியவில்லை. இதுதான் படத்தின் மிகப்பெரிய இந்தியன் டூலையும் சங்கர் இதுதான் பண்ணாப்ல. ஏன்னா பாலிடிக்ஸோ யாருக்கோ பயந்து பயந்து கதை எழுதும் பொழுது ஒரு கதையை வந்து சரியான முறையில் எழுதி மற்றவர்கள் பெரிய ஆட்களுக்கு பயந்து பயந்து அந்த கதையில் நிறைய திருத்தங்களை மேற்கொண்டு கொண்டு வரும்போது அந்த கதையில் ஒன்றி மக்கள் வந்து ரசிகர்கள் வந்து ஒன்றி பயணிக்க முடியாது. அப்படி ஒன்றி பயணிக்க முடியாத சூழ்நிலையில படம் படுதோல்வியை சந்திக்கிற வாய்ப்பு அதிகம். இந்த கதையில கொஞ்சம் கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட் இருக்குது, சில சில ஃபைட்டு, சில சில ரசிக்கும்படியான காட்சிகள் இருக்குது. ஆனாலும் படம் தோல்வியை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. போட்ட காசை எடுக்க முடியுமாங்கிற அதே சந்தேகம்தான். ஆனா வந்து படம் வந்து சங்கர் வந்து ஆந்திராவில கதாநாயகனுக்காக மேபி ஓடலாம், தமிழ்நாட்டுல படம் ஓடுறது கொஞ்சம் கஷ்டம்தான். சங்கர் லேக் ஆயிட்டு வர்றாரு அப்படிங்கிறது நல்லா தெளிவா தெரியுது. அந்த முதல்வன் படத்துல போட்ட அதே ட்ரம் செட்டு, அதே இது உருட்டு வேலைகள் பண்ணி நம்ம வந்து வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியாது. அரைச்சமாவே அரைச்சு வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியாது. சினிமா துறையை பொறுத்தளவுக்கு புதிய சிந்தனை, புதிய தெளிவுகள் தேவை. இல்லை என்றால் படம் பிளாப் ஆகிவிடும். இது வந்து தெரியாதவங்களா வந்து சினிமாவில் இருக்காங்க அப்படிங்கிறது ரொம்பவும் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். அதாவது காட்சிகள் சரியானபடி இருக்க வேண்டும். மக்கள் வந்து ஒன்றும் அறிவில்லாதவங்க இல்லை. 2024 கிட்ஸ் எல்லாம் இன்னைக்கு வந்து கேமரா வச்சு செல்லை வச்சு குழந்தைங்களே வந்து ஷூட்டிங் பண்ற ரேஞ்சில் இருக்காங்க. இன்னைக்கு படத்தை வந்து கிராபிக்ஸ் பண்ணியோ என் மக்களை குழப்பி அறகுறை பாலிடிக்ஸ் பண்ணி அரைச்சமாவே அரைச்சு நாடோடி மன்னன் காலத்து கதையே வச்சு நீங்க எத்தனை நாள் தான் படத்தை எடுப்பீங்களோ தெரியல. படம் வந்து மக்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. 4 பேர் கூட தேட்டர்ல இல்லை. ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். சங்கர் வந்து இந்தியன் 2வை எடுத்து மக்களை வெறுப்பேத்தி இன்னைக்கு தேட்டர்ல ஒருத்தரும் இல்லாத அளவுக்கு வந்து படம் வந்து போய்கிட்டு இருக்கு. இது ரொம்பவும் வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். படம் வந்து தமிழக மக்கள் கலையை ரசிக்கக்கூடியவங்க, சினிமாவை ரசிக்கக்கூடியவங்க, அப்படி இருக்கிற ஒரு மக்களை வந்து இப்படி குழப்பி இப்படி இது பண்ணது வந்து ரொம்ப ஏதோ பொங்கலுக்காவது ஏதோ 4 பேர் போய் பார்ப்பாங்களான்னு பார்ப்போம்.